ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரு கதாநாயகர்கள் நடித்த திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படங்கள் என்னென்ன, இதில் எந்த திரைப்படம் வெற்றி அடைந்தது, எந்த திரைப்படம் தோல்வி அடைந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாஜி ஜெமினி இவங்க நடிப்பில் வெளிவந்த பாவ மன்னிப்பு திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் திருடாதி. பாவ மன்னிப்பு, திருடாதி ரெண்டுமே வெற்றி திரைப்படங்கள் தான். வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பாவ மன்னிப்பை காட்டிலும் ஒரு படி அதிகமான கலெக்ஷனை பார்த்த திரைப்படம் தான் திருடாதி. இந்த மோதல்ல வின் பண்றது எம்ஜிஆர் தான். சிவாஜி முத்துராமன் நடிப்பில் வெளிவந்த அன்னை இல்லம் திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் பரிசு. அன்னை இல்லம் திரைப்படம் சிவாஜி முத்துராமனுக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த பரிசு திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த மோதல்ல வின் பண்றதும் எம்ஜிஆர் தான். அடுத்து சிவாஜி ஜெமினி நடிப்பில் வெளியான பார்த்தால் பசித்தீரும் திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் ராணி சம்யுக்தா. ராணி சம்யுக்தா எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் பார்த்தால் பசி தீரும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றது சிவாஜியும் ஜெமினியும் தான். மீண்டும் சிவாஜி ஜெமினியோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தன் வசூல் ரீதியாக எம்ஜிஆருக்கு சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சது. ஆனால் சிவாஜி ஜெமினி நடிப்பில் வெளிவந்த பந்தபாசம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்ணுறது எம்ஜிஆர் தான். சிவாஜி எஸ்எஸ்ஆர் இவங்க நடிப்பில் வெளியான கை கொடுத்த தெய்வம் திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் தெய்வத்தாய். தெய்வத்தாய் திரைப்படம் வசூல் ரீதியாக ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் சிவாஜி எஸ்எஸ்ஆர் நடிப்பில் வெளிவந்த கை கொடுத்த தெய்வம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்ணது எம்ஜிஆர் தான். அடுத்து இரு கதாநாயகர்கள் நடித்த திரைப்படங்கள் வரிசையில் ஜெய்சங்கர் ஏவிஎம் ராஜன் நடிப்பில் வெளியான எங்க வீட்டு பெண் திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் தாழம்பூ. அடுத்த வீட்டு பெண் திரைப்படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாழம்பூ நூறு நாட்கள் ஓடலை அப்படின்னாலும் வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச திரைப்படம். இந்த முதல்ல வின் பண்றது எம்ஜிஆர் தான். சிவாஜி முத்துராமன் எஸ்எஸ்ஆர் பல கதாநாயகர்கள் நடித்து வெளியான பழனி திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. பழனி திரைப்படம் வசூல் ரீதியா மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. ஆனா எம்ஜிஆர் நடிப்புல வெளியான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் வசூல் ரீதியா மிகப்பெரிய பிளாக் பஸ்டரா அமைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றது எம்ஜிஆர் தான். சிவாஜி ரவிச்சந்திரன் நடிப்புல வெளியான மோட்டார் சுந்தரம் பிள்ளை திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் அன்பேவா. அன்பேவா திரைப்படம் வசூல் ரீதியா சக்கபோர்டு போட்டு பிளாக் பஸ்டரா அமைஞ்சது. ஆனா சிவாஜி ரவிச்சந்திரன் நடிப்புல வெளியான மோட்டார் சுந்தரம் பிள்ளை ஒரு ஆவரேஜ் ஹிட்டா தான் அமைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றது எம்ஜிஆர் தான்.
அடுத்து ஜெமினி சிவாஜி நடிப்பில் வெளியான கந்தன் கருணை திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் தாய்க்கு தலைமகன். எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான தாய்க்கு தலைமகன் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் ஜெமினி சிவாஜி நடிப்பில் வெளிவந்த கந்தன் கருணை திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்ணுறது ஜெமினியும் சிவாஜியும் தான். ஜெமினி ஏவிஎம் ராஜன் நடிப்பில் வெளியான பந்தயம் திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் காவல்காரன். பந்தயம் திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில், அதாவது எம்ஜிஆர் குண்டடிப்பட்ட பிறகு ரிலீஸ் ஆன காவல்காரன் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்ணுறதும் எம்ஜிஆர் தான். ஜெமினி ஜெய்சங்கர் நடிப்பில் உருவான பூவா தலையா திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் அடிமை பெண். பூவா தலையா திரைப்படம் நூறு நாட்கள் ஓடி வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச திரைப்படம். அதே நேரத்தில் வெளியான அடிமை பெண் திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் மேலே ஓடி வசூலில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண். இந்த முதல்ல வின் பண்ணுறதும் எம்ஜிஆர் தான். ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் நான்கு சுவர்கள். நான்கு சுவர்கள் திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் குமரிக்கோட்டம். குமரிக்கோட்டம் திரைப்படம் நூறு நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் நடிப்பில் வெளியான நான்கு சுவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. இந்த முதல்ல வின் பண்ணுறதும் எம்ஜிஆர் தான். சிவாஜி முத்துராமன் நடிப்பில் வெளிவந்த ஊட்டி வரை உறவு திரைப்படத்தோட மோதிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் விவசாயி. விவசாயி, ஊட்டி வரை உறவு ரெண்டு படமே வெற்றி படங்களாக இருந்தாலும் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஊட்டி வரை உறவை காட்டிலும் ஒரு படி அதிகமான கலெக்ஷனை பார்த்த திரைப்படம் தான் விவசாயி. இந்த முதல்ல வின் பண்ணுறதும் எம்ஜிஆர் தான். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர், ஏவிஎம் ராஜன், மேஜர் சுந்தரராஜன் அப்படின்னு சொல்லி பல கதாநாயகர்கள் சேர்ந்து நடித்த திரைப்படம் தான் அன்பு சகோதரர்கள். அதே நேரத்தில் வெளியான எம்ஜிஆர் திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். அன்பு சகோதரர்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. அதே நேரத்தில் ரிலீஸ் ஆன உலகம் சுற்றும் வாலிபன் அது வரைக்கும் வந்த தமிழ் படங்களோட மொத்த வசூலியும் முறியடிக்கப்பட்ட திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். தமிழ் சினிமால மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த முதல்ல வின் பண்றதும் எம்ஜிஆர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்தில் எந்த படங்கள் மோதியது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.